Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங் ரிலீஸ் இருக்க ஹாலிவுட் படம். படத்தோட name Furiosa a Mad Max Saga. இது ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி நம்ம பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 2015 மேட்மேக்ஸ் பிரான்சிஸில் ரீபூட் மாதிரி மேட்மேக்ஸ் ஃபியூரி ரோட் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் Furiosa அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வருவாங்க. அந்த கேரக்டர் ஒரு லீட் ரோல் மாதிரி தான் இருப்பாங்க. அந்த கேரக்டரோட ஆர்ஜின் ஸ்டோரி தான் இந்த படம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஆல்ரெடி அந்த ஃபியூரி ரோட் அந்த படத்தை பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், உலகத்தோட வளங்கள் எல்லாம் அழிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாக பாலைவனத்து மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே சில இடங்கள்ல மட்டும் இயற்கை வளங்கள் இருக்கும். அந்த இடங்கள்ல மக்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இயற்கை வளம் இருக்க ஒரு பகுதியில தான் Furiosa வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சின்ன பொண்ணா இருப்பாங்க. அவங்கள வில்லன் கேங் தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போறத அவங்க அம்மா பார்த்துருவாங்க. ஸோ அவங்க அம்மா எப்படியாவது பொண்ணை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சேஸ் பண்ணிட்டு வருவாங்க. அந்த வில்லன் கேங் டெமான்ட்ரஸ் அப்படிங்கிற கிறிஸ் ஹெம்வொர்த்தோட கேங், அவங்க பைக்கர்ஸ் கேங்னு தங்களை சொல்லிப்பாங்க. அந்த கேங் அந்த ஃப்ளோரியோசாவை கூட்டிட்டு போய் அவங்களோட கூடாரத்தில் வச்சிருவாங்க. அதுக்கப்புறமும் அவங்க அம்மா அந்த கூடாரத்தில் வந்து தன்னோட பொண்ணை காப்பாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வில்லன் கிட்ட மாட்டிக்கிட்டு ஃப்ளோரியோசாவோட கண் முன்னாடியே அவங்க அம்மாவை எரிச்சு கொன்றுவான் வில்லன். ஸோ Furiosa மனசுல பழி வாங்கணுங்கிற பகை பயங்கரமாக உருவாயிரும். நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள்னால வில்லனான டெமான்ட்ரஸ் நெக்ஸ்ட் லெவலில் கொஞ்சம் பெரிய வில்லனாக ஆயிடுவான். ஹீரோயின் Furiosa இம்மோர்டன் ஜோங்கிற இன்னொரு பெரிய வில்லன் கிட்ட போய் மாட்டிப்பாங்க. அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட அம்மாவை கொன்ன டெமான்ட்ரஸை பழி வாங்குறதுக்காக ரெடியாவாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோயின் வில்லனை பழி வாங்கினாங்களா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Furiosa a Mad Max Saga. First இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ். படத்தில் வர ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே தரமாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். படத்தோட மேக்ஸிமம் 80% ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்கும் படத்தில். ஸோ இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இவ்வளோ சூப்பராக வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு, எடிட்டிங், விஎஃப்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்பவே சுவாரஸ்யமாக பரபரப்பாக போகிற மாதிரி இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், விஎஃப்எக்ஸ். இது ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாமல் படத்தில் வர மற்ற சீன்ஸ்லையும் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த சில விஷயங்கள் எல்லாம் பிரம்மாண்டமாக செட்டு போட்ட மாதிரி இருக்கும். அதில் விஎஃப்எக்ஸ்லாம் பக்காவாக இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட சேஸ் சீன்லலாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அந்த சேஸ் சீன்லலாம் ஒளிப்பதிவுங்கிற வகையிலையும் மிரட்டி விட்டுட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். அடுத்த பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பாக வில்லனான கிறிஸ் ஹெம்வர்த்தோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அவர் ஒரு மாதிரி சிரித்த முகத்தோட சைக்கோத்தனமாக ஒரு ஒரு வேலையும் பண்ணுவார். அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. ஹீரோயினுக்கு பெருசாக நடிக்க ஸ்கோப் இல்லை. ஒரு மாதிரி வெஞ்சன்ஸ் பழி வாங்குறதுக்காக ஒரு சைலண்ட் மோட்லேயே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பெருசாக ஸ்கோப் இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா, எனக்கு அது இந்த படத்தில் பெருசாக நெகட்டிவ் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் மட்டும் நம்ம பார்த்து பழகின பழைய ஸ்டோரி பேஸ் லைன் தான், பழி வாங்குற கதை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் மேட் மேக்ஸ் ஃபியூரி ரோட் அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் பார்க்கக்கூடிய ஆக்ஷன் அட்வென்ச்சர் த்ரில்லர் மூவி தான். உங்களுக்கு மேட் மேக்ஸ் ஃபியூரி ரோட் படம் பிடிக்கும், வித்தியாசமாக சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்க ஆக்ஷன் சீக்வன்ஸில் இருக்க படங்கள்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட் எதுவும் இல்லை. ஆனால் வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.